வணக்கம். இராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாதசாமி திருக்கோயில்ல உள்ளூர் பக்தர்களை இருநூறு ரூபா கட்டண வரிசையில வர சொல்லி திருக்கோவில் நிர்வாகம் கட்டாயப்படுத்துறாங்க. இது தொடர்பா நம்ம பல்வேறு கோரிக்கைகளை திருக்கோவில் நிர்வாகத்தை வைக்க போகும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுறாரு, சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, இந்த டிஆர்ஓ தலைமையில கூட்ட சமாதான கூட்டம் நடக்குது. எதற்குமே வந்து திருக்கோயில் நிர்வாகம் நம்மளை உள்ள விடவே முடியாது, இருநூறு ரூபா தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. அதை மீறி அது நம்ம நடக்காத காரணத்தினால் நம்ம உள்ளூர் மக்களுடைய உரிமையை மீட்கிறதுக்காண்டி வருகிற பதினேழாம் தேதி ராமே மேலவாசல்ல வந்து ஆலய நுழைவு போராட்டம் வச்சிருக்கோம். இந்த போராட்டத்துல அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி மத பேதமின்றி அரசியல் கட்சிகள் பேதமின்றி எல்லாரும் ஒற்றுமையா இராமேஸ்வரம் பொதுமக்களா கலந்துகிட்டு நம்மளுடைய உரிமையை மீட்டெடுக்கணும்னு இராமேஸ்வரம் பொதுமக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, இராமேஸ்வரம் மக்கள் பாதுகாப்பு பேரவை என்ற அமைப்பு வந்து ராமேஸ்வரத்தினுடைய எல்லா மக்களையும் கலந்த அமைப்பு தான். அந்த அமைப்பின் மூலமாக அந்த போராட்டம் நடக்குது. யாரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது அப்படின்றத வந்து இந்த இராமேஸ்வரம் பொதுமக்களா சேர்ந்து முன்னெடுக்கிறோம். அதான்.